மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, என்ன அரசியல் இன்னைக்கு?
அரசியல்ல வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தல் ஒரு பக்கம் இருந்தாலும் சட்டமன்றத்துல நடந்த விஷயங்கள் நிறைய வந்து இப்போ வந்து சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதன்படி மு க ஸ்டாலின் வந்துட்டு அந்த பெண்களுக்கு எதிரான தண்டனைகள் அதெல்லாம் கொண்டு வந்தாரு. அதுவுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சுது. அந்த வகையில ஒரு ஹாட்டா போயிட்டு இருந்தது டங்ஸ்டன் சுரங்க திட்டம். ஸோ இப்போ அதுக்குமே வந்துட்டு மத்திய அரசு ஒப்புதல் அளிச்சிட்டாங்களாம், நாங்க ரத்து பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அது ஒரு குட் நியூஸா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி என்ன விஷயம் சொல்லுங்க.
ஆமா, டங்ஸ்டன் அரிட்டாப்பட்டி, மதுரை அரிட்டாப்பட்டி பகுதியில டங்ஸ்டன் சுரங்கப்பாதை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து என்ன பண்ண போறாங்கன்னா அதுக்கான ஏலை வந்து விடுறாங்கல்ல, அதுக்கான நடைமுறைகளை வந்து மேம்படுத்தினாங்க.
ம் ம் ஆமா. ம்
இதை கண்டித்து அரிட்டாப்பட்டி மக்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, போராட்டத்துல இறங்குனாங்க. போராடி தான் ஒரு விஷயத்த வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு விவகாரத்துல இப்போ இதுல வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை.
ஆமா. ம்
ஏன்னா மத்திய அரசு தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வஞ்சனைகள், என்னென்ன துஷ்டமான காரியங்கள் செய்யணுமோ அது எல்லாமே மத்திய அரசு வந்து செஞ்சுட்டு இருக்கு.
ம் ம்
இதை நம்ம போராடி சட்ட திட்டங்களோடு போராடி தான் நம்ம என்ன பண்றோம், வெற்றி அடைந்து அதை பெற்றுக்கொள்கிறோம்.
ஆமா.
அந்த வகையில் வந்து பாத்தீங்கன்னா அரிட்டாப்பட்டியில சுரங்கப்பாதை அமைக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு ஓப்பனா பேசினாலும் இதற்கு சட்டசபையில திமுக வந்து தொடர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. முதல்வர் அவர்களும் தனிப்பட்ட முறையில் என்ன பண்ணாரு, பிரதமருக்கு கடிதம் எழுதினாரு, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா கடிதங்கள்லாம் எழுது எழு அனுப்புனாங்க.
ம்
ஆனாலும் இந்த விவகாரம் இங்கு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து மக்களையும் ஆஹ் அரசையும் குழப்பின்னு இருந்தாங்க. சட்டசபையிலோட நம்ம முதல்வர் என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்வராக இருக்கும் வரை தமிழ்நாட்டுல அரிட்டாப்பட்டி கிராமத்துல சுரங்கம் வரவே வராது அப்படின்னு ஆணித்தனமான வார்த்தைகளை சொல்லி பதிவு பண்ணார் சட்டசபையிலே. ஆனாலும் எதிர்கட்சிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா தொடர்ந்து, அதாவது அந்த சட்டசபையில வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசினதான் பேசி நின்றாரு.
ஆமா.
அது மாதிரி இங்க வர, ஆனா வந்து இதுக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இந்த கனிம வள திருத்த சட்ட மசோதாவுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு வந்தது அதிமுக தான்.
ம்
எதிர்ப்பு தெரிவிச்சது இந்தியா கூட்டணி எம்பிகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஆதரவு தெரிவித்து வந்தது அதிமுக எம்பி தம்பிதுரை. இவர் அங்க வந்து நாடாளுமன்றத்துல ஆதரவு தெரிவிச்சுட்டு சட்டசபையில நாங்க எதிர்க்கிறோம், மக்களுக்காக நிக்கிறோம் அப்படின்னு இரட்டை நாடகம் போட்டு இரட்டை வேடம் போட்டவங்க தான் அதிமுக. ஆனா இந்த விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் சொன்ன மாதிரியே அவங்க வந்து மசோதாலாம் நிறைவேற்றினாங்க. சட்டசபையில மசோதாலாம் நிறைவேற்றி கண்டனங்கள்லாம் தெரிவிச்சு மத்திய அரசுக்கு அனுப்பும்போது மத்திய அரசு என்ன பண்ணுச்சு, அங்க சுரங்கம் வராது, டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படாது, இந்த திட்டம் வந்து ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல குட் செய்தி வந்திருக்கு. ஆனா இருந்தாலும் இதை என்ன பண்றாங்க, அதிமுகவும் பாஜகவும் கொண்டாடுறாங்க, இந்த வெற்றிக்கு நாங்க தான் காரணம் அப்படின்ட்டு.
ஆமா.
ஆனா இங்க சுரங்கப்பாதை வர்றதுக்கு துணை போனதே பாஜகவும் அதிமுகவும் தான்.
ஆமா.
அங்க வந்து என்ன பண்றாங்க, சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து நாங்க வந்து இப்போ வந்து நாங்க இந்த சுரங்கப்பாதை ரத்து செய்யறதுக்கு நாங்க தான் காரணம். ஏன்னா அண்ணாமலை வீடியோ கூட வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன்ல கோவையில பேசும்போது இந்த சுரங்கப்பாதை வந்து என்னென்ன நன்மைகள்லாம் இருக்கு, அதனால இந்த சுரங்கப்பாதை எல்லாம் வரணும் அப்படின்னு பேசினாரு. இன்னைக்கு வந்து என்ன சொன்னாரு, இந்த சுரங்கப்பாதை இங்க வந்து வராம இருக்கிறதுக்கு காரணமே நாங்க தான், மக்கள் பணியில வந்து நாங்க வந்து ரொம்ப இதுவா இருக்கோம், ஆர்வமா இருக்கோம்னு சொல்ற அண்ணாமலை மற்ற விவகாரத்தில நீங்க வந்து என்ன பண்ணணும், மக்களுடைய நலனை பாதிக்காத அளவுக்கு மற்ற திட்டங்களையும் மற்ற செயல் திட்டங்களையும் என்ன பண்ணணும், அமுல்படுத்த வேண்டியது அமுல்படுத்தணும், அமுல்படுத்தாத வேண்டியது அமுல்படுத்தாம இருக்கிறதுக்கு நீங்க உதவியா இருக்கணும். ஆனா அதெல்லாம் விட மாட்டாரா, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அமைக்கப்படாது அப்படின்னு மத்திய அரசு திட்டவட்டமா தெரிவிச்சத பிறகு இப்போ வந்து உரிமை கொண்டாடுறாங்க அதிமுகவும் பாஜகவும். ஆனா தீங்கிழைத்ததே இவங்க ரெண்டு பேரும் தான்.
ஆமா.
இப்போ வந்து என்ன பண்றாங்க, நாங்க தான் வந்து முன்னின்று நடத்தணும். ஆனா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு திமுக தலைமையிலான திராவிட மாடல் அரசு மக்கள் நலனை கருதி சட்டசபையில மசோதாக்கள் நிறைவே கண்டனங்கள் தெரிவிச்சு நம்ம முதல்வர் அவர்கள் எந்த அளவுக்கு உறுதியா சொன்னார், நான் முதல்வரா இருக்கும் வரைக்கும் நான் இங்க வந்து அந்த சுரங்கம் வந்து அமைக்கிறதுக்கு நான் விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரியே அவர் என்ன பண்றாரு, செஞ்சுட்டாரு. இப்ப நாளை தினத்துல அங்க அரிட்டாப்பட்டி மக்களை சந்திக்க போறாரு. இதன் வெற்றி விழால கலந்து கொண்டு மக்களெல்லாம் ஒன்று கூடி முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கிற விழா வந்து அங்க நடத்த போறாங்க. முதல்வரும் போய் கலந்து கொண்டு அந்த விழாவை சிறப்பிக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு.
சரி, எப்படியோ நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்தவித கேடும் விளைவிக்காம தமிழக அரசு வந்து துரிதமா செயல்பட்டு நிறைய உறுதிகளோட நின்னு அந்த விஷயத்தை வந்து போராடி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து எல்லா விஷயங்களுமே தமிழ்நாட்டுக்கு நல்லபடியா நம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு நல்ல விஷயம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, பொய் பிரச்சாரங்கள் பொய்களையே தொடர்ந்து பரப்பிக்கிட்டு வர சீமானோட கட்சியில இருந்து பல பேர் வந்து இறங்கி வந்து திமுகல ஸ்டாலினோட முன்னிலையில இணைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு நல்ல விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது என்ன விஷயம்?
ஆமா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து, அதாவது அவரு ஆஹ் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாட்டை வந்து என்ன பண்ணாரு, நடத்தி முடிச்சாரு.
ஆமா.
நடத்தி முடிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா இவர் சீமானை வந்து விஜய் விமர்சிக்கிறாரு.
ம்.
விமர்சிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நாம் தமிழர் கட்சியில வந்து ஒவ்வொரு பார்ட்டா வந்து கழண்டிட்டே போகுது.
ம்.
அதாவது கிருஷ்ணகிரியில பிள்ளையார் சுழியை ஆரம்பிச்சு போட்ட இந்த விலகல் ப்ராசஸ் வந்து இன்னைய வரைக்கும் வந்து விலகின்னு இருக்கு.
ம். போயிட்டு இருக்கு. ஆமா.
கிட்டத்தட்ட வந்து கிருஷ்ணகிரியில வந்து டோட்டலா வாஷ் அவுட் ஆயிருச்சு.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி அப்படின்றது கிருஷ்ணகிரியில இல்லவே இல்லை. ஏன்னா டோட்டலி என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் மாறிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட வந்து மூணாயிரம் பேர் என்ன பண்ணிருக்காங்க, திமுக மாணவரணி அமைப்பாளர் ராஜீவ்காந்தி தலைமையில நாம் தமிழ்ல இருந்து விலகி கிட்டத்தட்ட வந்து மூன்றாயிரம் பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, திமுகல தன்னை இணைச்சிட்டாங்க.
திமுகல இணைஞ்சிருக்காங்க.
ஸோ இதுல நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி போயிருக்காங்கல்ல, இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே வயிற்று எரிச்சல் இருக்கு.
ம்.
ஒரு பக்கம் சாட்டை துரைமுருகன், ஒரு பக்கம் வந்து சீமான், ரெண்டு பேருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா வயிற்றுல அப்படியே அனலை வச்சு ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்குது போல இருக்கு. ஏன்னா எந்த கட்சிகளை வந்து விமர்சிச்சிருந்தாங்களோ, திராவிட கட்சிகளான திமுகவை எந்த அளவுக்கு இவர் விமர்சிச்சாரோ ஆனா அதே கட்சியில தான் போயிட்டு தான் நாம் தமிழர் கட்சிகள் வந்து இணைஞ்சிருக்காங்க.
ம்.
என்னடா பெரிய காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியாரை வந்து இவர் விமர்சிச்சுதான். ஆரம்பத்துல பெரியாரை தூக்கி தலையில வச்சு ஆடிட்டு இருந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் இப்போ பெரியாரை இழிவுபடுத்துற அளவுக்கு வந்துட்டாரு.
சீமான்.
இது சரி, ஓகே, பெரியாரை நீங்க இழிவுபடுத்துறீங்க, ஓகே, ஆனா உங்க கொள்கை தலைவரான மேதகு பிரபாகரனையும் நீங்க வந்து இந்த அளவுக்கு இழிவுபடுத்துறீங்களா அப்படின்ற மாதிரி கூட பேச்சுகள் வந்து அடிக்கடிக்கு வருது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமீபமா இவரோட நடவடிக்கைகள்லாம் வந்து சரியே இல்லை. ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு கம்பெனி மாதிரி தான் இருக்கு, ஒரு பிசினஸ் கம்பெனி மாதிரி தான் இருக்கு, இதன் மூலியமா அவர் நிறைய சம்பாதிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் அவர் மேல கருத்துக்கள் வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு வார்டு கவுன்சிலரை கூட இவரால் ஆட முடியலையே. இப்போ ஒரு ஒரு நீங்க கட்சி எடுத்துட்டீங்கன்னா கீழ்மட்டத்துல இருந்து கட்சியை வளர்த்துருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த ஏரியால ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருப்பார், பவர்ஃபுல்லா இருந்திருப்பார்ல. அட்லீஸ்ட் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராவோ இல்ல ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஆக முடியல. அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய கட்சியை வந்து கட்டுக்கோட்புல வச்சுட்டாரு. யாருமே யாருமே வந்து நாளை பின்ன அதிகாரத்துக்கு வந்து நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை விட யாரும் உயர்த்திடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு வார்டு கவுன்சிலரா கூட யாருமே ஆக விடாம இவர் கட்டுக்கோப்போட வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, குற்றம் சாட்டுறாங்க. நாம் தமிழர் கட்சி இருந்து விலகி திமுக இணைஞ்ச பேர் நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க. ஒருத்தர் அதுல சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு தடவை வெல்டருங்க, என்னுடைய சம்பளத்தை எல்லாம் என் புள்ளைய என் பொண்டாட்டியெல்லாம் பாத்துக்காம நாம் தமிழ் கட்சிக்காக நான் எந்த அளவுக்கு உழைச்சேன், ஆனா என்ன ஒரு ஆஹ் ஒரு தூசியா கூட அவர் என்ன நினைச்சு கூட பார்க்கல, அப்படி தட்டி தான் விட்டாரு கண்டி என்னை வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. இந்த அளவுக்கு நான் எதுக்கு கஷ்டப்படணும் நாம் தமிழ் கட்சியில, அதனால நான் வந்து திமுக இணைஞ்சிட்டேன். ஏன்னா பெரியார் கொள்கைகளை வைத்து ஒவ்வொரு தம்பிகளையும் அவர் வந்து பேச்சு உணர்வுகளால உருவாக்கினார். ஆனா இப்ப அதே பெரியாரை வந்து இழிவுபடுத்துறாரு. எதுக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கணும்? இவர் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னை சார்ந்தவர்களுக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தான் இந்த கட்சியை பயன்படுத்துறாரு கண்டி பொது உடைமைக்காகவும் மக்களுக்காகவும் எதுக்குமே இவர் வந்து பயன்படுத்துற மாதிரி தெரியவே இல்லை. அதனால எதுக்கு நம்ம இங்க இருக்கணும், அதுக்கு வந்து நல்லாட்சி புரியிற ஆஹ் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து அவருடைய நாங்க இணைஞ்சிடறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சாட்டை முருகனுக்கு என்ன ஒரு வைத்தெரிச்சல்னா, ஆஹ் முன்னாள் நாம் தமிழ் கட்சியில இருந்த ராஜீவ் காந்தி அவரு அவர் வந்து என்ன பண்ண அப்பவே நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகி திமுக இணைஞ்சிட்டாரு.
ஆமா. ஆமா.
சோ அவரோட தலைமையில வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வயிறு எரியுது.
ஆமா.
அதனால வந்து பிதற்றுகிறார். அவருடைய யூடியூப் சேனல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த இணைப்பு விழா வச்சு வந்து பயங்கரமா பிதற்றுகிறார். என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் அப்படின்னு தெரியாமையெல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஒருத்தர் மூணாயிரம்ன்றாங்க, ரெண்டாயிரம்ன்றாங்க, ஆஹ் நாலாயிரம்ன்றாங்க, ஆஹ் நாம் தமிழர் கட்சி உட்பட அப்படின்றாங்க. எப்படி இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியில இருந்து விலகி போயிருக்காங்கல்ல, எத்தனை பேர் என்ன பண்றோம், அட்லீஸ்ட் ஒருத்தர் என்ன பண்ணுவோம்.
ஆமா.
ஏன்னா லிஸ்ட் போட்டிருக்காங்க, ஒரு மண்டல செயலாளர், எட்டு மாவட்ட செயலாளர், பத்து எம்பி வேட்பாளர்கள், சட்டமன்ற வேட்பாளர்கள் சொல்லிட்டு ஒரு கூடாரமே காலியா இருக்கு. எப்படி இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியில இருந்து ஒரு கூட்டம் போயிருக்குல்ல, அந்த கூட்டம் ஆயிரம் பேர் இல்ல ஐநூறு பேர் ஆச்சுன்னா போயிருக்காங்கல்ல.
ம். ம்.
உங்களுக்கு வாக்கு வங்கி சரிஞ்சிருக்குல்ல, அதை முதல்ல பாருங்கடானா இத்தனை பேர் போய் எரிஞ்சிருக்காங்க, இத்தனை பேர் எத்தனை பேர் போஞ்சானா உங்களுக்கு வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு, முதல்ல உங்க முதுகுல இருக்கிற அழுக்க பாருடா அப்படின்ற மாதிரி தான் சாட்டை முருகனுக்கு வந்து நிறைய கண்டனங்கள்லாம் எழும்பியிருக்கு.
ஆமா.
ஆனா இருந்தாலும் தான் குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டாத கதை மாதிரி தான் சீமான் அவர்களும் சாட்டை முருகனும் பேசி கொண்டிருக்காங்க, பிதற்றுகிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா எதுவாக இருந்தாலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நாம் தமிழர் ஃபுல்லா வாஷ் அவுட் ஆயிருச்சு. அதை முதல்ல போய் என்னன்னு பாருங்க. நாம் தமிழர் கட்சி கூடாரமே இப்ப இங்க திமுக பக்கம் போயிட்டு இருக்கு, அதை போய் பாருங்க. ஏன்னா எல்லா தமிழக கட்சிகளுக்கு தான் போய் சேருவாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஏன்னா சீமானுக்கு மாற்று அரசியல் விஜய் கொண்டு வராரு, அதனால வந்து எல்லாரும் விஜய் பக்கம் போவாங்க அப்படின்னு சொல்லுவேன். விஜய் பக்கம் போனாலும் அங்கே ஆல்ரெடி ஒரு குழப்பம் இருக்கு. எதுக்கு குழப்பத்துல போயிட்டு நம்ம வந்து விழுந்து ஆஹ் எழுந்துக்க முடியாம இருக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், திமுக பக்கமே போயிடலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, திமுக பக்கம் போய் போயிருக்காங்க. சோ எல்லாதான் இதை சொல்லுவாங்கல்ல, நிறைய பேர் வந்து விமர்சனம் வச்ச பெரியாரை பற்றி பேசுகிறாரு, ஆனா திமுகவுக்கு வந்து ஒரு கோபமே வரல, அவர் மேல வழக்கு பதிவு செய்யல, எதுவுமே அவர் மேல ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திமுக பாதையே வந்து வேற, எங்க அடிச்சா எங்க வலிக்கும், யாருக்கு வலிக்குமோ அப்படி அடிக்கணும். ஏன்னா ஒருத்தரை பத்தி பேசி அவர் வந்து கைது பண்ணி தலைப்புச் செய்தியில கொண்டு வரதை விட அவரை பத்தி பேசாமையே ஒரு ஒருவா உருவலாம்ல, ஒரு அந்த சொல்லுவாங்களா ஒவ்வொரு கட்டையா உருவுறாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமா.
நாம் தமிழர் கட்சி கூடாரத்தை சைலண்டா காலி பண்ணாலே நாம் தமிழர் கட்சி ஒண்ணு இல்லாம போயிரும்.
ஆமா.
அதுக்கப்புறம் அவரை வந்து கைது பண்ணி தலைப்பு செய்தாச்சு அவர் வந்து பேசும் பொருளாக்க வேண்டாம் அப்படின்றதான் திமுக வந்து அமைதியா இருந்து சைலண்டா இந்த வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்ன பண்றாங்க, கருத்துக்கள் சொல்றாங்க. ஆனா எதுவா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னது கரெக்ட் தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை வந்து நீங்க வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணி அதிரடியா கைது பண்ணி தலைப்பு செய்தி கொண்டு வந்து அதை ஒரு பேசும் பொருள் அவரை பத்தியில பேசக்கூடாது. போற போக்குல விட்டுட்டு திமுக சேர்ந்த காரணம் தான் போற போல போட்டு போக விட்டுட்டு அவங்க கட்சியை கூடாரத்தை காலி பண்ணாலே அவர் ஒண்ணும் இல்லாம போயிருவாரு. அதுக்கப்புறம் அவரு கூவுனா என்ன கூவா கட்டி என்ன அப்படின்ற மாதிரிதான் நிலைமைக்கு வரும். ஸோ எதுவா இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியோட கூடாரம் கிட்டத்தட்ட வந்து ஆல்மோஸ்ட் வந்து காலி ஆயிருச்சு. இன்னும் இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சாட்டை துரைமுருகன் போன்றோரு, ஆஹ் சீமான் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவர்கள், சிங்சாங் அடிக்கிறவர்கள், சொம்பு தூக்குறவங்க தான் வந்து நாம் தமிழ் கட்சியில இருப்பாங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமா இருக்கு. ஆஹ் அப்படிதான் நம்ம சொல்ல போனோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்றது.
கண்டிப்பா. சோ நம்ம இதை பத்தி நிறைய தடவை பேசியிருக்கோம். கூடிய சீக்கிரம் நாம் தமிழர் கட்சி நான் தமிழர் கட்சியா வந்து சீமான் திரும்பி பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ தொடர்ந்து பார்க்கலாம். இதுல இன்னும் என்னென்ன நடவடிக்கைகள், இன்னும் என்னென்ன இதுல வந்துட்டு எல்லாரும் விலகி போக போறாங்க, என்னென்ன முயற்சிகள் வந்து இதுக்காக மேற்கொள்ள போறாங்க அப்படின்றதை நாம பார்க்கலாம். அப்புறம் தினேஷ், நம்ம வந்து சீமானை பத்தி ஒரு விஷயம் ஒரு ரெண்டு மூணு நாளாவே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் அவரோட அந்த பிரபாகரனோட இருந்த போட்டோ பொய்ன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அந்த போட்டோவை மார்பிங் பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டர் வந்து சொன்னாரு. அடுத்ததா இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா பிரபாகரனோட அண்ணன் மகன் வந்துட்டு அவர் சொல்றது எல்லாமே பொய் தான், ஆனா பேசுனது உண்மை, ஆனா சொல்றது எல்லாம் பொய் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சோ அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது சோசியல் மீடியாவை நீங்க ஓப்பன் பண்ணாலே பாத்தீங்கன்னா சீமான் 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 இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய வந்திருக்கு.
ம். ஆமா.
ஸோ சோசியல் மீடியா நீங்க எது எடுத்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, யூடியூப், ஃபேஸ்புக் எது எடுத்தாலும் சரி சீமான் தான் ஹைலைட்டா தெரிவார்.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியாரை பற்றியும் மேதகு தலைவர் பிரபாகரனை பற்றியும் செய்திகள் வந்து வலம் கொண்டிருக்கு. இதுல குறிப்பா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் மேதகு பிரபாகர் அவருடைய அவருடன் வந்து இவர் போட்டோ இணைஞ்சிருக்காருல, அது மாஃபிங் செஞ்சிருக்கு, எடிட்டிங் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி சங்ககிரி ராஜ்குமார் டைரக்டர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அந்த போட்டோ எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான், கிராபிக்ஸ் டிசைன் பண்ணி கொடுத்ததே நான் தான், அது வந்து முழுக்க முழுக்க இதை வச்சு அரசியல் செஞ்சிட்டாரு சீமான் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, தமிழ் ஈழத்தை பற்றியும் தமிழ் ஈழ தலைவர் பிரபாகரனை பற்றியும் வைத்து இவர் வந்து பயங்கரமா சம்பாரிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா. ம். ம். ம்.
கிட்டத்தட்ட இதை வந்து ஒத்துக்கிற விதத்துல வந்து பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தான் சொன்னாரு. நிறைய விஷயங்களை வந்து தனியார் தொலைக்காட்சிகள் வந்து பேட்டியின் மூலமா கொடுத்தாரு. சீமான் அவர்கள் வந்து இதெல்லாம் உண்மைதான், ஆனா அங்க போட்டோலாம் எடுத்துக்கிற மாதிரி இல்ல. அதே மாதிரி சித்தப்பா கட்டியும் எங்க சித்தி கட்டியும் இந்த கறி சாப்பிட்டேன் அந்த கறி சாப்பிட்டேன் இப்படி எல்லாம் பண்ண, இந்த துப்பாக்கி எடுத்து அந்த துப்பாக்கி எடுத்து, அதெல்லாம் வந்து சுத்த பொய், ஆமா அப்படியெல்லாம் வந்து சுத்த பொய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ஆமக்கறி, இட்லி கறி.
இந்த விவகாரத்தை குறித்து ஆஹ் கோவை விமான நிலையத்துல பெண் பேட்டியாளர் கேட்கும் பொழுது என்ன சொல்லியிருந்தாரு, ஆஹ் ரொம்ப தகாத வார்த்தைகளை கொண்டு நீங்க எந்த அளவுக்கு பிரபாகரனை நீங்க நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரபாகரனுடைய குடும்பத்தாரையும் நீங்க நேசிக்கணும் இல்லையா? ஏன்னா உங்களுடைய கடவுள் பிரபாகரன் அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்க வந்து என்ன பண்ணுறீங்க, தூக்கி காட்டுறீங்க, உச்சரிக்கிறீங்க, எல்லாம் ஓகே. ஆஹ் பிரபாகரனை வைத்து எந்த அளவுக்கு நீங்க உயர்ந்த இடத்துக்கு வந்தீங்க, எந்த அளவுக்கு நீங்க சம்பாரிச்சீங்க அப்படின்றதெல்லாம் வந்து உலகம் அறிந்த ஒரு விஷயம். ஆனா அதே தலைவர் பிரபாகரன் குடும்பத்தாரை வைத்து இந்த அளவுக்கு இழிவா பேசுவாரா சீமான் அப்படின்றது கனவுல கூட நினைச்சு பார்க்காத தம்பிகள் எல்லாம் இப்ப என்ன பண்றாங்க, இந்த அளவுக்கு பேசுவாரா அண்ணே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு என்ன பண்றாங்க இருக்காங்க. சோ இந்த விவகாரம் தான் ரொம்ப தீயா பரவின்னு இருக்கு. இதுல இந்த விவகாரத்தை குறித்து பெண் செய்தியாளர் பேசும்போது கூட என்ன பண்றாரு, அந்த பெண் செய்தியாளரையும் ரொம்ப இழிவா பேசியிருக்காரு. அதாவது பெண்களுக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் எங்க கட்சியில வந்து நாங்க வந்து என்ன பண்றோம், ஈக்குவலா கொடுத்துருக்கோம், பெண் உரிமைகளுக்காக நாங்க போராடுறோம், பெண்மையத்துக்காக நாங்க வந்து ரொம்ப குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு பீத்திக்கிற சீமான் அவர்கள் ஒரு பெண் செய்தியாளரை இந்த அளவுக்கு இழிவா பேச முடியும் அப்படின்றத வெட்ட வெளிச்சமா காட்டியிருக்கு. இதனால அவருக்கு வந்து ரொம்ப கண்டனங்கள் வந்து வலுக்குது. கோவை பத்திரிகையாளர் சங்கமும் சென்னை பத்திரிகையாளர் சங்கமும் ரொம்ப அவர் மேல ரொம்ப வந்து என்ன பண்றாங்க, கடுமையான தண்டனை சட்டம் பாயணும், வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகளா இருக்கு. ஏன்னா ஒரு பெண் பத்திரிகையாளரை நீங்க இந்த அளவுக்கு இழிவா பேசுறது வந்து யாருமே வந்து பொறுத்து கொள்ள மாட்டாங்க. ஆண் பத்திரிகையாளரே நீங்க வந்து என்ன பண்ணீங்க, இழிவா பேசுறீங்க. ஆனா ஒரு பெண்ணு கூட பார்க்காம ஒரு பெண் கிட்ட இந்த அளவுக்கு வந்து நீங்க தகாத வார்த்தைகளை கொண்டு நீங்க வந்து அணுக முடியும்னா நீங்க எப்பேற்பட்ட தலைவரா இருப்பீங்க அப்படின்றதான் இதன் மூலியமா நம்ம கண்டனங்களை அவருக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
தெரிஞ்சுக்கிறோம். ஆமா.
ஏன்னா நம்மளும் ஒரு பத்திரிகையாளர்ன்றதுனால நம்மளும் அவருக்கு என்ன பண்றோம், கண்டனங்களை ஆணித்தனமா அவருக்கு வந்து என்ன பண்றோம், சீமான் அவர்கள் பேசுனது மிக மிக தவறு. ஒரு பெண் பத்திரிகையாளரை இந்த அளவுக்கு நீங்க இழிவா பேசுறது வந்து யாருமே பார்த்துக்கணும் பொறு பொறுமையா இருக்க முடியாது. கடுமையான கண்டனங்களை நாங்க தெரிவிக்கிறோம். நிச்சயமா அவர் மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி அவர் மேல வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிதான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, கோரிக்கைகளை வைக்கிறாங்க.
ஓகே, சீமானோட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் போய்கிட்டே தான் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா அவர் கூடிய சீக்கிரம் மன்னிப்பு கேட்பாரா இல்லையா அப்படின்றது தெரியல. பட் இன்னும் அடுத்தடுத்த சர்ச்சைகள்ல மாற்றுறதுக்கு தான் அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஸோ கொஞ்ச நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா அம்பேத்கர் புத்தக வெளியீடு விழான்னு ஒண்ணு தலைவர் ஆமா அப்படி நடந்துச்சு.
எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர். ஆமா, அந்த தலைப்புல ம்
ஸோ அதுல வந்துட்டு விஜய் வந்து சிறப்பு விருந்தினரா பங்கேற்றாரு. ஆதவ் அர்ஜுனா, தொல் திருமாவளவன் சார்பா ஆதவ் அர்ஜுனாவும் போயிட்டு பங்கேற்று பேசினாரு. ஸோ அதுல இருந்து அந்த கட்சிக்கு அவருக்கும் ரொம்ப என்ன சொல்றது விரிசல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ அதுக்கப்புறம் அவர் வந்து எங்க போய் இணைய போறாரு, என்ன பண்ண போறாருன்னு அவர் மேல ஒரு போக்கஸ் இருந்துச்சு. அப்படியே சைலண்டா ஆயிட்டாரு. இப்ப பார்த்தா திரும்ப அவர் அதிமுக இணையறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, அது விடுதலை சிறுத்தை கட்சியில துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா ஆஹ் இந்த விவகாரத்துல வந்து அதாவது திமுகவை தொடர்ந்து விமர்சிச்சதுனால கட்சிக்குள்ளேயே அவருக்கு வந்து நிறைய ஆப்போசிட்டான கருத்துகள், அவருக்கு ஆப்போசிட்டா நிறைய பேர் எழும்புனதுனால திருமாவளவன் என்ன பண்ணாரு, அவர் இடைநீக்கம் செஞ்சு வச்சார்.
ம். ஆமா.
உடனே அவர் என்ன பண்ணாரு, இடைநீக்கம் நீங்க என்ன செய்யறது, நானே கட்சி விட்டு விலகி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிருந்தாரு. அதுக்கப்புறம் அரசியல் செயல்பாடுகள்ல அவர் வந்து குரல் கொடுக்காம இருந்திருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு பேச்சு வந்து விஜய் கட்சியில வந்து கிட்டத்தட்ட வந்து ஆஹ் துணை பொதுச் செயலாளர் போவதுக்கான வாய்ப்புகள் உண்டு, இல்ல கட்டி பொருளாளர் பதவிக்கான போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி பேசினாலும் விஜய் கட்சியிலும் அவருக்கு வந்து எதிர்ப்புகள் இருந்தது. வேண்டாம், அவர் கட்சிக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
ஆனால் அங்கேயும் அவருக்கு கிரீன் சிக்னல் விழல. ஸோ அப்படி இப்படி சுத்தி பார்க்கும்போது அதிமுக அதிமுக பக்கம் போனா நிச்சயமா நம்மளுக்கு வந்து கிரீன் சிக்னல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினரும் அவர் அணுகணும் பொழுது ஆஹ் அவர் வந்து கோரிக்கை வச்சதாதான், அதே எடப்பாடிக்கு அடுத்தது நான் இருக்கிற மாதிரி இருந்தா எனக்கு நான் வரத்துக்கு வாய்ப்பு, எனக்கு வந்து எதுவும் ஒரு பிரச்சனை இல்லை, எடப்பாடியும் நான் வந்து என்ன பண்றேன் சிஎம் ஆக்கி காட்டுறேன், அந்த அளவுக்கு நான் வேலை வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா இவர் வந்து அரசியல் வீகம் வகுப்பாங்கல்ல, அந்த கம்பெனி இவர் வச்சுன்றதுனால நிச்சயமா இவருக்கு வந்து அந்த இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் நம்பியிருந்தாங்க. ஆனா அதிமுகல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தது இவரா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது வேண்டாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அதை என்ன பண்ணாங்க, பரிசீலிப்பு பரிசீலனையில வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவி அவருக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம். ம்.
அதனால வந்து அதிமுகவுக்கு வந்து உள்ள வந்தாருன்னா அவரு ஒருவேளை வந்து வேலை செய்வாரு. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன அந்த டீம் வந்து அதிமுகவுக்கு வேலை செய்யறதுக்கு சைன் பண்ணிட்டாங்க. இப்ப இவரும் வந்தாருன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து பூஸ்டா இருக்கும், ஆனால் வந்து அவர் உள்ள சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்ப எடப்பாடி பழனிசாமி கிரீன் சிக்னல் காட்டுனாங்க. கூடிய விரைவில் அதிமுக போய் ஆதவ் அர்ஜுனா சேர போறாரு. சேருது மாட்டம் இல்லாம அதிமுகவுக்காக ரொம்ப உழைக்க போறாரு, பேக்ரவுண்ட்ல இருந்து ரொம்ப உழைச்சி அந்த கட்சியை உழைத்து முன்னாடி எடுத்துட்டு வர போறாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா இருந்தாலும் என்ன நீங்க ஒர்க் பண்ணாலும் யார் ஒர்க் பண்ணாலும் மக்கள் கிட்ட யாரு பேச போறா, மக்களுக்கு யார் என்ன பண்ணா, யார் முதல்ல போய் நிக்க போறா அப்படின்றது ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை களம் வைத்து தான் அவங்க என்ன பண்றாங்க, மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனா அதிமுக போய் சேருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக இருக்கிறவங்க எல்லாமே அடிமைகளா தான் இருப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் திமுக அடிமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரா ஒரு புரிதலை கொண்டு வந்து அவர் என்ன பண்ணாரு, பிரதிபலிச்சாரு. ஆனா அது முழுக்க முழுக்க பொய் அப்படின்ட்டு அவருடைய தலைவரே என்ன பண்ணிருக்காரு, சொல்லியிருக்காரு. இப்போ அதிமுக பக்கம் போனா அதிமுக ஆல்ரெடி ஆஹ் பாஜகவுடைய அண்டர் கிரவுண்ட்ல இருக்காங்க. இப்போ இன்னும் வெளிப்படையா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து என்ன பண்ண போறாங்க, பாஜக கையில போக போறாங்க.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது இவர் தன்னிச்சையா செயல்பட முடியுமா அப்படின்னு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு.
ம்.
ஏன்னா அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையா செயல்பட முடியல. சோ அப்போ இவருக்கு வந்து அவருக்கு கீழே இருக்கிற இவர் எப்படி தன்னிச்சையா செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். ம்.
சோ எதுவா இருந்தாலும் ஆஹ் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, இருக்கிற வரைக்கும் காலை பிடிப்போம், காரியம் முடிஞ்சா காலை வாரி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைப்பாரு. அவருடைய போக்கம் அப்படிதான் இருக்கு. அதனால வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கும் அதே ஸ்டாண்ட் இருக்குமா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
சோ நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம், அதிமுகல என்ன நடக்க போகுது, அவங்க எப்படி வந்து கட்சியை காப்பாத்த போறாங்க, எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு வர போறாங்கன்னு. மேபி இப்போ ஆதவ் அர்ஜுனா வர்றது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு இவர் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பூஸ்டப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ பார்க்கலாம் இதை வச்சு அவங்க எவ்வளவு தூரம் பயணிக்கிறாங்க அப்படின்றதும். சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராயும்.
சோ அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.